யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சட்டுன்னு ஒரு சட்னி தாங்க. இது சீக்கிரமாக நீங்கள் செஞ்சிடலாம், வதக்க தேவையில்ல, இது அவிக்க தேவையில்ல. இங்கே பாருங்கள், இது தக்காளி ஒரு 4 தக்காளி. இந்த பூண்டு வந்து நீங்கள் தோலை உரிச்சிக்கலாம், இல்லை உரிக்காமே போட்டுக்கலாம். சட்டுன்னு செய்யறதில் கொஞ்சம் உப்பு, ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு தேவைக்கேற்ப ஒரு காஞ்ச மிளகா, இவ்வளோ தாங்க இது ரேஷன். வாங்க, இதை வந்து மிக்சி ஜாரில் இதை போட்டு நீங்கள் அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கணும், வெங்காயம், பூண்டு. நான் இந்த பூண்டு வந்து தோலோட தாங்க போட்டு அரைக்கிறது. ஏன்னா நம்ம சட்டுன்னு சொல்லும்போது பட்டுன்னு போட்டு அரைச்சிட வேண்டியது தான். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் அதை உரிச்சிக்கோங்க. இவ்வளோ தாங்க இந்த சட்னி. நல்லா சுவையுள்ள ஒரு சட்னிங்க, சட்டுன்னு செய்கிற சட்னி. வேறு நம்ம வதக்கி வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு ஒன்று இருக்கணும். இது அவ்வளோதான். வாங்க, இதை அரைச்சோன்னே நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த சட்னி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துளி இந்த அளவுக்கு நீங்கள் புளி போட்டுட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா புளி போட்டுட்டா மறுநாள் வரல கெடாமல் கூட இருக்கும் இந்த சட்னி மீந்து போனாலும். நம்ம சட்டுன்னு செய்யணும்னா நீங்கள் புளி தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் மீந்து போச்சு எடுத்து வைக்கணும்னா நீங்கள் அந்த புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் இப்போ கடாயை வச்சு பற்ற வச்சுட்டு அதில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு அதில் கடுகு, கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் உங்களுக்கு வாசனைக்கு வேணும்னா போட்டுக்கலாம், நீங்கள் இல்லைன்னா போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது உளுந்து. அந்த உளுந்து கூடவே நான் சட்டுன்னு சட்னியை ஊற்றிட்டேங்க. ஏன்னா தீ அதிகமாக வச்சுட்டேன்னா அதில் அந்த உளுந்து கூட கருவேப்பிலை கொஞ்சம் தாளிப்புக்கு போட்டு நீங்கள் அந்த சட்னியை அப்படியே ஊற்ற வேண்டியது. அரைச்ச சட்னியை நீங்கள் ஊற்றிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. உப்பு நம்ம தேவையான அளவு நம்ம போட்டு அரைச்சிட்டோம். அவ்வளோதான் இந்த சட்னி. இது வந்து ஒரு 2-3 கொதியிலே நீங்கள் எடுத்து சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு லைட்டான ஒரு பசு வாசம் தான் போனாலே நல்லாயிருக்கும். இல்லை சப்போஸ் நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு கட்டியாக்கணும்னா நல்லாயிருக்கும். இல்லை கொதிக்க வச்சு ஒரு மீடியமாக ஒரு தண்ணி பதத்தில் இருந்தாலும் நல்லா தாங்க இருக்கும். இவ்வளோதாங்க. இதை கொதிக்க வச்சு நீங்கள் இறக்குனால சூப்பரான ஒரு சட்டுன்னு ஒரு சட்னிங்க. நல்லா மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். இவ்வளோதாங்க இந்த சட்னி கொதிச்சிச்சிங்களா. இது குறைஞ்சபட்சம் ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த சட்டுன்னு அந்த சட்னி ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரேஷன்லாம் இல்லை, குறிப்பிட்ட ஒரு 4 பொருள் தாங்க.
இந்த சட்னி நீங்கள் ஊற்றி தோசைக்கோ இல்லை ஆப்பத்துக்கோ இல்லை இட்லிக்கோ நீங்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி அந்த புளி கொட்டையை மட்டும் கொஞ்சம் ஒன்றா உங்க தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைனாலும் சேர்க்காட்டாலும் பரவாயில்ல. இதுதாங்க என்னோட நான் சேனல் ஆரம்பித்ததே ஆஸ்ட்ரோக்காக தான் ஆரம்பித்தேங்க. இப்போதைக்கு குக்கிங்கே உள்ளே போகுது. ஏன்னா குக்கிங்காக தனியாக ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் மேலும் நல்ல தகவல் சொல்கிறதுக்கு நான் இருக்கிறேன். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.